இந்த உண்ணாவிரத போராட்டம் முடிந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களையோ யாராம் சென்று இந்த கோரிக்கை சம்பந்தமாக மனு எதுவும் கொடுக்கப்பட்டதா?
ம் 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 ஆமாங்க, கொடுக்குறாங்க. இருந்து இந்த 1 வீக்கில் ஒரு வாரம் இங்கே டெல்லியில் நான் இருந்துக்கய்யா.
இப்போ இது வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து முன்னெடுத்தால் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்போ அரசியல் தலைமைகள் இல்லாமல் இயக்கங்களாக இந்த மக்கள்களாக நடத்தக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது வந்து வெற்றி பெறதுக்கோ இல்லை வந்து தமிழக அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுக்கும் விதமாக எந்த அளவுக்கு இருக்கும் நம்புறது?
ம் ஐயா
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இன்று டெல்லியில் 17/7/2025 அன்று இன்று டெல்லி ஜந்தர் மந்தரில் பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டம் எந்த மாதிரி முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டது அப்படின்றதான் ஈரோடை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தோட நிறுவன தலைவர் ஐயா காமராஜர் அவர்கிட்ட தான் ஒரு சில விஷயங்கள் கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா, அதாவது இன்றைக்கி டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டமானது வந்து இன்று நடைபெற்று சிறப்பான முறையில் வந்து நடைபெற்று முடிந்தது.
ஐயா வணக்கங்க ஐயா.
இந்த ஏற்பாடுகளும் எந்த மாதிரி முன்னெடுத்தீங்க?
இந்த ஏற்பாடுங்க என்னுடைய அமைப்பு வந்து தேவேந்திரகுல வேளாளர் தன்னெழுச்சி இயக்கமுங்க. இந்த முன்னெடுப்பு வந்து நான் கடந்த 2 மாதத்திற்கு முன்னதாகவே நான் டெல்லி வந்து அதுக்குண்டான பர்மிஷன் வாங்கி நான் வந்து இப்பொழுது இன்றைக்கு 17/7/2025 அன்று இன்றைக்கி வெற்றிகரமான இந்த உண்ணாவிரதத்தை நான் முடித்து வைத்திருக்கிறேனுங்க ஐயா.
இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டம் யாரோட தலைமையில் எதுவும் உண்டானதா? ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து நாங்கள் பல முறை கேட்டோம். இது வந்து பொதுவாக எல்லாரும் இணைஞ்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து? ஏன்னா இது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முன்னெடுத்தீங்க, அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட இந்த கொஸ்டின் வைக்கிறதா இருக்குது.
ஐயா இது வந்து என்னுடைய காமராஜ் என்னுடைய தலைமையில் தாங்க இந்த பட்டியல் வெளியேற்றனுடைய உண்ணாவிரதம் வந்து சிறப்பாக நடந்ததுங்க ஐயா. இதுதான்.
ஏன்னா இன்றைக்கி நடந்த போராட்டம் வந்து ஒரு சில கட்சி இயக்கங்கள்லாம் என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, டெல்லியில் போய் இவங்க வந்து பட்டியலிட்ட உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்துகிறாங்க, இவங்க யாரோட தலைமையில் நடத்துகிறாங்க, இதை யார் ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது.
ம் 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 சரி.
ஏன்னா இங்கே வந்து பல்வேறு கட்சி இயக்கங்களோட சார்ந்த இயக்கங்கள் சங்கங்கள் சார்ந்த நபர்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க.
ம் ம் ம்
இதில் பெருந்திரளாக கலந்து கொண்டு அதே போல் இந்த மாநிலத்தை சார்ந்த நபர்களும் இதில் வந்து கலந்துருந்தாங்க.
ம் இவர்களெல்லாம் நம்மளுக்கு வந்து உறுதுணையாக ஒரு சப்போர்ட்டாக எல்லாம் வந்த அமைப்புகள் தாங்க.
ம்
இது என்னுடைய இப்போ தேவேந்திர மக்களுடைய தன்னெழுச்சி என்னுடைய அமைப்பின் மூலமாகத்தான் இந்த உண்ணாவிரதம் சிறப்பாக நடந்ததுங்க.
ம்
மற்ற அமைப்புகளும் எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து எல்லாமே டெல்லி
ம்
மும்பை அது எல்லாமே வந்து சப்போர்ட்டாக வந்து நம்ம அமைப்பெல்லாம் சேர்ந்து ஒரு நமக்கு சப்போர்ட்டாக இருந்து இதில் கலந்து சென்றார்கள் ஐயா.
இந்த உண்ணாவிரத போராட்டம் முடிந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களையோ யாராம் சென்று இந்த கோரிக்கை சம்பந்தமாக மனு எதுவும் கொடுக்கப்பட்டதா?
ம் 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 ஆமாங்க, கொடுக்குறாங்க. இருந்து இந்த 1 வீக்கில் ஒரு வாரம் இங்கே டெல்லியில் நான் இருந்துக்கையா.
ம் ம்
திரு அமித்ஷாஜி, திரு நிர்மலா சீதாராமன் ஜி அம்மா இரண்டு நபர்களிடம் பார்த்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மனுவை நான் கொடுத்து விட்டு தான் நான் தமிழ்நாடு வருவேன்.
ம் ம் ஆ
பிறகு நரேந்திர மோடிஜியும் இந்த வாரத்திலே நான் நேராக சந்திப்பேன்.
ம்
சந்தித்து விட்டு தான் நான் தமிழ்நாடு வருவேன்.
ம்
அவர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்களிடமும் நான் இன்றைய உண்ணாவிரத போராட்டத்தினுடைய மனுவை நான் சமர்ப்பிப்பேன் என்பதை நான் மூவேந்தர் மீடியா ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் ம் ம். இப்போ இது வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து முன்னெடுத்தால் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்போ அரசியல் தலைமைகள் இல்லாமல் இயக்கங்களாக இந்த மக்கள்களாக நடத்தக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது வந்து வெற்றி பெறதுக்கோ இல்லை வந்து தமிழக அரசுக்கும் சரி மத்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுக்கும் விதமாக எந்த அளவுக்குள்ள இருக்கும் நம்புறது?
ம் ஐயா, இதுக்கு எனக்கு வந்து கடந்த இப்போ தமிழ்நாட்டில் வந்து நமது சிறு சிறு அமைப்புகள்லாம் சுமார் ஒரு 80-90 அமைப்புகள் இருக்குதுங்க ஐயா.
ம்
இந்த நமது தேவேந்திர வேளாளருடைய அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாம் எனக்கு வந்து எல்லா அமைப்புமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றார்கள்.
ம்
இந்த அமைப்பில் எல்லாம் வந்து என்னுடைய அமைப்பின் சார்பில் நான் ஒருங்கிணைச்சு இது ஒரு வெற்றிகரமான ஒரு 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 கூட்டமைப்பை நான் வந்து உருவாக்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு நல்ல ஒரு நமது தேவேந்திர வேளாண் மக்கள் ஒரு 25-30 எம்எல்ஏக்கள் நிற்கிற அளவுக்கு நான் ஒருங்கிணைப்பேனுங்க ஐயா.
ம் ம்
அனைத்து இயக்கங்களையும் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து நான் ஒரு 30-40 எம்எல்ஏக்கள் இந்த தமிழகத்திலே 2026 சட்டமன்றத்திலே நான் நின்று அவர்களை வெற்றி வாய்ப்பை வெற்றி வர செய்வேன் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் ஐயா.
ம் ம். இல்லை, இப்போ வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து இந்த கோப்பு வந்து அதாவது பரிந்துரை செய்கிற கோப்பு வந்து தமிழக அரசு வந்து வழங்கப்பட்டதாக ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது.
ம்
முதல்ல தமிழக அரசுக்கிட்ட நம்ம அங்கே வந்து தலைமைச் செயலகம் வந்து அந்த இடத்துல ஒரு உண்ணாவிரத போராட்டம் பண்ணி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்காம டெல்லி வந்து ஜந்தர் மந்தரில் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன?
ஐயா, கடந்த 4 ஆண்டுக்கு முன்னாடியே மத்திய அரசு மாநில அரசுக்கு அனுப்பிச்சுங்க ஐயா கோப்புகளை.
ம்
4 ஆண்டுகளாக வந்து தமிழக அரசு இப்படி கிடப்பிலேயே இந்த மனுவை போட்டு விட்டுருச்சுங்க ஐயா.
ம்
நாம் மறுபடியும் தமிழ்நாட்டிலே போய் பண்ணாலுமே அது ஒன்றும் எடுபடாதங்கய்யா.
ம்
அதுக்கு வேண்டி தான் நாங்கள் நான் டெல்லியில் வந்து தமிழக அரசுக்கு வந்து மத்திய அரசு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தாங்க ஐயா டெல்லியில் வந்து இந்த உண்ணாவிரதத்தை வந்து நடத்தியிருக்கிறேனுங்க.
ம்
பிறகு அடுத்த மாதம் தமிழகத்திலே வந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரதத்தை நடத்துவேனுங்க ஐயா.
ம். இப்போ இன்னைக்கு டெல்லியில் நடத்திட்டு நீ அடுத்த போராட்டம் வந்து தமிழகத்தில்.
அடுத்த மாதத்திலேயே இது தமிழகத்தில் வந்து பெரும் மாபெரும் போராட்டம் நடத்துவேன்.
ம். இது இப்போ உங்களோட சங்கம் சார்ந்து என்ன ஆ.
என்னுடைய அமைப்புங்க தேவேந்திர வேளாளர் தன்னெழுச்சி இயக்கத்தின் சார்பாக அடுத்த மாதம் சென்னையிலே மாபெரும் உண்ணாவிரதம் நடத்துவேனுங்க ஐயா.
ம். ம்.